வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12 தரையடவுகள். முதல்ல தரையடவுகள் செய்கிறதுக்கு புதுசு புதுசுன்னு வந்துடுறோம். ஒற்றை உள்கால் தரையடவு. நம்முடைய வலது காலை ரெண்டு கைக்குள்ளே வைக்கிறோம், வச்சு வளைஞ்சு மேலே பார்க்குறோம். ரெண்டாவது கவுண்டிங் இடது காலை எடுத்து முன்னாடி வைக்கிறோம், ரெண்டு கைகளுக்கு நடுவில் வச்சுட்டு மேலே பார்க்குறோம். இது ஒற்றை உள்கால் தரையடவு. ரெண்டு கைகளுக்கு உள்ள ஒரு கால் வர்றதுனால இது பேர் ஒற்றை உள்கால் தரையடவு. இப்போ ஒற்றை வெளிக்கால் தரையடவு. வலது கைக்கு வெளியே வலது காலை வைக்கிறோம், வச்சதோட வளைஞ்சு மேலே பார்க்குறோம். இது ஒற்றை வெளிக்கால் தரையடவு. இரண்டு, அப்படியே இடது காலை வைக்கிறோம், இடது கைக்கு வெளியே தான் வைக்கிறோம், வச்சுட்டு வளைஞ்சு மேலே பார்க்குறோம். இது இரண்டு. ஒற்றை வெளிக்கால் தரையடவு ஒன்று, ஒற்றை வெளிக்கால் தரையடவு இரண்டு. இப்போ இரட்டை உள்கால் தரையடவு, இரட்டை வெளிக்கால் தரையடவு. புஷ பொசிஷனில் கை வைக்கிறோம், நிற்கிறோம் புஷ பொசிஷனில். இப்போ ரெண்டு காலையும் ரெண்டு கைகளுக்கு நடுவில் கொண்டு வரோம். அப்படியே திரும்ப பின்னாடி கொண்டு போயிட்டு வளைஞ்சு கோப்ரா பொசிஷன் மேலே பார்க்குறோம். இது ஒன்று. இரண்டு, இரட்டை உள்கால் தரையடவு. இப்போ இரட்டை வெளிக்கால் தரையடவு. ரெண்டு கைகளுக்கு வெளியும் ரெண்டு காலை வைக்கிறோம், திரும்ப காலை பின்னாடி கொண்டு போயிட்டு வளைஞ்சு பார்க்குறோம். திரும்ப அதே போல தான் இரட்டை வெளிக்கால் தரையடவு இரண்டு, காலை கொண்டு வரோம், பின்னாடி கொண்டு போகிறோம், வளைஞ்சு மேலே பார்க்குறோம். வலது காலை வைக்கிறோம், வச்சதுக்கப்புறம் எதிர்கண்ணை ஒட்டி தரையிடணும்னா வலது கால் வச்சுருக்கோம்னா நம்ம இடது கண்ணம் தரையில் ஒட்டணும். இது எதிர்கண்ணை முட்டி தரையடவு ஒன்று. இரண்டு, அப்படியே இடது காலை வைக்கிறோம், வச்சுட்டு இப்போது வலது கண்ணத்தை தரையில் ஒட்டணும். இது இரண்டு. இதே போல் நேர்கண்ணை முட்டி தரையிடுவு அப்படின்னா வலது காலை காலை கைக்கு வெளியே வைக்கிறோம்னா இப்போ வலது கண்ணத்தை தரையில் ஒட்டணும். இது ஒன்று. இரண்டு, அப்படியே இடது காலை வைக்கிறோம், இடது கண்ணத்தை தரையில் வைக்கிறோம். இது நேர்கண்ணை முட்டி தரையடவு. இப்போ பார்க்க போகிறது ஒற்றை கால் விரித்தல் தரையடவு. இப்போது சேம் நம்ம சாதாரணமாக உட்காந்துக்கிறோம், ரெண்டு கையை ஊனி காலை ஊனி வலது காலை வலது பக்கமாக நீட்டுறோம். அடுத்து எடுத்து வைக்கிறோம், இடது காலை இடது பக்கமாக நீட்டுறோம். இது ஒற்றை கால் விரித்தல் தரையடவு. அடுத்து கால் விரித்து கண்ணை முட்டி தரையடவு. காலை வலது காலை விரிக்கிறோம், இப்போ இடது கண்ணத்தை தரையில் ஓட்டணும். அடுத்து இடது காலை விரிக்கிறோம், வலது கண்ணத்தை தரையில் ஓட்டணும். இது பேர் கால் விரித்து கண்ணை முட்டி தரையடவு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரட்டை கால் விரித்தல் தரையடவு. சேம் இப்படி உட்காந்துருக்கோம், உட்காந்து ரெண்டு காலையும் சைடில் விரிக்கணும். எவ்வளோ உங்களால் விரிக்க முடியுதோ நீங்கள் விரித்து பழகலாம். இது இரட்டை கால் விரித்தல் தரையடவு. அடுத்து கத்தரி வெட்டு தரை.
தரையடவு சேம் நம்ம இப்படி உட்காடுறோம், வலது காலை நீட்டிக்கிறோம். இப்போது வலது காலை நம்ம சுற்றி திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கு வரணும். இதை புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வலது காலை தூக்கி வலது கையை மேலே தூக்கிடுறோம். அப்படியே சுற்றி கொண்டு வரோம். கொண்டு வரும்போது இப்போ வலது கையை கீழே ஊனிடணும், இடது கையை மேலே தூக்கிடுறோம். இப்போ கால் இடையில இருக்கும். இப்போ இடது கையை வைக்கிறதோட அடுத்து இடது காலை தூக்கி திரும்ப காலை கொண்டு வந்துடுறோம். இதே போல் தான் இந்த ஸ்பீடாக பண்ணால் நமக்கு பயிற்சி செய்ய செய்ய வரும். முதல்ல வலது கையை தூக்குறோம், காலை கொண்டு வரோம். இடது கையை தூக்குறோம், இடது காலை தூக்குறோம். இதை ஈஸியாக வரும். இதே போல் தான் இடது காலை விரிச்சு வச்சுக்கிறோம். முதல்ல இடது கையை தூக்குறோம், திரும்ப இடது கையை வைக்கிறோம், வலது கையை தூக்கிட்டு இடது காலை சுற்றி வரோம். இதை பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண உங்களுக்கு ஈஸியாக வரும். இது கத்தரி வெட்டு தரையடவு. அடுத்து சுருள் தரையடவு. சேம் ஃபஸ்ட்டு புஷ்அப் எடுக்கிறோம். புஷ்அப் எடுத்துட்டு வலது பக்கமாக நம்ம தோள்பட்டை கீழே வச்சு உருண்டு கரண்டு வரோம். கரண்டு வந்து இந்த இடத்துல ஒரு புஷ்அப் எடுக்கிறோம். திரும்ப இடது பக்க தோள்பட்டை வழியாக கரண்டு போயிட்டு இங்கே வந்து ஒரு புஷ்அப் எடுக்கிறோம். இது சுருள் தரையடவு. அடுத்து நெஞ்சம் ஒட்டி தரையடவு. இது ஒத்த கையில் நம்ம புஷ்அப் எடுக்கிறது. வலது கையை ஃபஸ்ட்டு மூடிக்கிறோம், இடது கையை பின்னாடி கட்டிக்கிறோம். கட்டிக்கிட்டு நம்ம கீழே நெஞ்ச தரையை ஒட்டி திரும்ப நெஞ்ச முட்டி தரையடவுல ஈஸியாக பண்ணுறதுக்கான முதல் வழியை சொல்லிடுறோம். ஒரு கை புஷ்அப் மாதிரி வச்சிடுறோம். முதல்ல எடுக்க முடியாதவங்க இப்படி ஒரு கை ஊனி இடது கையை பின்னாடி கட்டிக்கோங்க. உங்கள் இடுப்பை ஃபஸ்ட்டு கீழே வைங்க, அதுக்கப்புறம் நெஞ்சை தரையில் விட்டுட்டு எழுந்துருங்க. இப்படியே செய்ய செய்ய உங்களுடைய கை வலுவாயிரும். வலுவானதுக்கப்புறம் உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். நேரடியாக நெஞ்சை மட்டும் தரையில் ஒட்டி எடுக்க முடியும். ஒத்த கை புஷ்அப் ஈஸியாக வந்துடும். நன்றி, வணக்கம். அதே போல் இடது கையில் நம்ம கீழே நெஞ்சை ஒட்டி மறுபடியும் எழுதுறது.